ஏய், என்னை விடு.
நீங்க போங்க, நான் பாத்துக்கிறேன்.
பாத்துக்கோ.
அவன் என்கிட்ட ப்ரொபோஸ் பண்ணா உனக்கு என்ன? நீ எதுக்கு அவனை போய் அடிக்கிற?
ஏய், நான் அப்படிதான் அடிப்பேன் அவனை.
அதான் வேணான்னு சொல்லிட்டு போயிட்டேல்ல, அப்புறம் என்ன போய் அவன் அடிக்கிற?
ஏய், நான் உன்ன வேணான்னு சொல்லல, கல்யாணம் தான் வேண்டான்னு சொன்னேன். நீ தான் தப்பா புரிஞ்சிட்டு இருக்க.
நீ என்ன சொன்னாலும் அதை என்னால ஏத்துக்க முடியாது. அது எப்படி கல்யாணம் பண்ணாம வாழ முடியுமா?
ஐயோ,
லூசாடா நீ?
ஏய், என்ன புரிஞ்சுக்கவே மாட்டல்ல.
நிக்கில் கொடுத்த செயின் உங்கள் கழுத்தில் காணுமே.
செயின் தொலைஞ்சு போயிடுச்சு சார்.
ஓ, லாஸ்ட் எப்போ பார்த்தீங்க?
நேற்று நைட்.
அதுக்கப்புறம் சிசிடிவி கேமரா செக் பண்ணலையா?
யோ, என்னையா ஊர் இது?
யோ, இந்த ஊருக்கு என்னையா குறை?
என்ன இப்படி குளிருதே?
பின்ன ஊட்டி குளிராம வெயில் அடிக்கும்.
அட போயா சும்மா.
அண்ணா,
என்னம்மா சொல்லுமா?
இங்கே ஏதாச்சும் சிசிடிவி கேமரா இருக்கா?
சிசிடிவி கேமரா இல்லையாம்மா. ஏம்மா?
இவ்வளோ பெரிய ரெசார்ட்டில் ஒரு சிசிடிவி கேமரா கூட வேணாம் இல்லை?
நீங்கள் வரதுக்கு முன்னாடி தாம்மா ஒரு படம் ஷூட்டிங் எடுத்தாங்க. ஃபுட்டேஜ் லீக் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு ப்ரொடியூசர் எல்லா கேமரா கழட்ட சொல்லிட்டாருமா. ஃப்ரண்ட்டில் ஒரு கேமரா இருக்குமா, பின்னாடி எந்த கேமராவும் இல்லைம்மா. இனிமே தாம்மா மாட்டணும். உனக்கு எந்த கேமராம்மா பார்க்கணும்?
எனக்கு பேக் சைடில் இருக்கிற கேமராவை பார்க்கணும்.
அது ஏம்மா கேட்குற?
இல்லைனா என் செயின் ஒன்று காணா போச்சு, அதை தேட தான்.
அப்படியாம்மா? நான் பார்த்தா சொல்கிறேம்மா.
ஆமாண்ணா. சரி, நான் வரேண்ணா.
ரோஹித் எனக்கு கால் பண்ணி கம்ப்ளைண்ட் கொடுத்த விஷயம் உங்களுக்கு தெரியுமா?
நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் போலீஸுக்கு கால் பண்ணியிருக்கேன், அவங்க பார்த்துப்பாங்க. நீ வரி பண்ணிக்காத.
என்கிட்ட முன்னாடியே சொல்லியிருக்கலாம்ல. உனக்கு தான் தெரியும்ல, அவனுக்கு கோவம் வந்தால் யார்கிட்டயும் சொல்லாமல் வெளில போயிடுவான்னு.
இல்லை, எனக்கு பயமாக இருந்துச்சு, அதான் நானே போலீஸ் கால் பண்ணி சொல்லிட்டேன்.
சரி, நீங்கள் போகலாம். யோ கான்ஸ்டபிள், அடுத்த ஆளை கூப்பிடியா?
சார்.
உங்கள் பேர்?
நித்யா சார்.
சரி சொல்லுங்கள், நிக்கில் காணாமல் போனதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அம்மா. ஏய், ஹெட்ஃபோன்ஸ் ஏன்டி புடுங்கண்ணே?
பின்ன நானே இங்க கோவமா உட்காந்துட்டு இருக்கேன், நீங்க ஜாலியா பாட்டு கேட்டுட்டு இருக்க.
ஏன், என்னாச்சு? உனக்கு என்ன கோவம்?
நிக்கில் அவன் லவ் ஆனிவர்சரிக்கு ரித்திகாக்கு செயின் வாங்கி கொடுத்துருக்கான்.
சரி, நல்ல விஷயம் தானே?
அவளுக்கு இது நல்ல விஷயம்தான்.
ம்.
நீ என்னைக்காச்சும் இந்த மாதிரி கிஃப்ட் பண்ணிருக்கியா?
ஏய், ரித்திகா தானே நிக்கிலுக்கு ஃபர்ஸ்ட் ரிங் வாங்கி கொடுத்தா?
ஆமா.
ஆ, ரித்திகா அவங்க லவ் ஆனிவர்சரிக்கு நிக்கிலுக்கு ரிங் வாங்கி கொடுத்துருக்கா. நீ என்னைக்காச்சும் நம்ம லவ் ஆனிவர்சரிக்கு ஏதாச்சும் வாங்கி கொடுத்துருக்கியா? சரி, அதை விடு. அட்லீஸ்ட்
ம் நீ எப்ப பார்த்தாலும் இப்படியே பேசு. நான் ஏதாச்சும் கேட்டா அது அப்படியே என் பக்கம் திருப்பிடு.
அம்மா, அடிக்காதடி, வலிக்குது. சி, லவ்ங்கிறது மனசுக்குள்ள இருக்கிற ஒரு விஷயம். அதை ஃபீலிங்ஸால தான் எக்ஸ்பிரஸ் பண்ண முடியுமே தவிர இப்படி கிஃப்ட்ஸாலெல்லாம் எக்ஸ்பிரஸ் பண்ண முடியாது. புரியுதா?
ம் ம்
ஏம்மா, நான் கேட்குறது ஒன்று புரிதா இல்லையாம்மா? உன் சொந்த கதையெல்லாம் நான் இங்கே ஒன்றும் கேட்கல. காணாமல் போன நிக்கிலை பற்றி கேட்குறேன். லவ்ன்ற ஃபீலிங்ஸ்ன்ற எக்ஸ்பிரஷன்னா ரயில் விட்டுனே போகிற. யோ அமத்தியா.
Sorry sir.
ம் இல்லை சார், எதுவா இருந்தாலும் நானும் ரித்திக்கும் எங்களுக்குள்ளே பேசி முடிச்சுப்போம்.
சரிம்மா, நான் கேட்குற கேள்விக்கு மட்டும் நீ ஒழுங்காக பதில் சொல்ல போதும். புரியுதா?
Okay sir.
நிக்கிலுக்கு ரோஹித்துக்கு ஏதாவது சண்டை நடந்துச்சா?
அதானே, எங்கேயோ ஏதோ ஒரு பிரச்சனை.
டேய் டேய் டேய்,
டேய் டேய் டேய்
என்னடா பேசுற மாதிரி
இருக்க மாட்டியா நீ?
விட்றா, நீ வா.
என்னடா பேசுறான் அவன்?
டேய் மச்சான், டேய் போலாம் வாடா.
ரூம்
டேய்
போடா டேய்,
யாழை பத்தி தப்பாடா பேசுற நீ?
நிக்கில்,
சொல்றத கேளுடா, வாடா.
உனக்கு என்ன?
வேலையே
உனக்கு ஓவர் ஆயிடுச்சு, வா.
போடா டேய். ஏ கூட்டு போங்கடா அவனை.
சரி வா, அவளை போய் பார்க்கலாம். இப்போ இவங்க ரெண்டு பேருக்கு என்ன பிரச்சனை?
எப்ப பாரு இவங்க ரெண்டு பேரும் இப்படியே பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியல.
என்னடி ஒரு வாரமா ஒரே பிரச்சனையாவே போயிட்டு இருக்கு.
என்ன பண்ணுறது, நம்ம சந்தோஷமாக இருக்கணும்னு வந்தோம். இங்கே வந்து பார்த்தா எல்லாம் தலைகீழ நடக்குது.
ஆமா, ரோஹித்க்கு மேல இன்ட்ரெஸ்ட் இருக்காமே, உனக்கு தெரியுமா அதை பத்தி எதனா?
உனக்கு யார் சொன்னா?
நான் அவனுக்கு ப்ரப்போஸ் பண்ணேன்.
ஹே, என்னது, நீ ரோஹித்க்கு ப்ரப்போஸ் பண்ணியா?
அப்போ அவன் தான் சொன்னான். ஆமாண்டி, ஒரு மூணு நாள் முன்னாடி தான். அப்பதான் இதை பற்றிலாம் சொன்னான் என்கிட்ட.
இன்னைக்கு காலைல தான் ரோஹித் சொன்னான். ஆனால் நான் முடியாதுன்னு சொல்லிட்டேன்.
என்னடி வளைச்சு வளைச்சு ப்ரப்போசல் நடக்குது போல. ம்.
என்னடா அவசரமா வர சொன்ன?
கண்ணை மூடு.
எதுக்கு? என்னால கண்ணெல்லாம் மூட முடியாது.
ப்ளீஸ் டி, ஒரு செகண்ட் கண்ணை மூடு, சொல்கிறேன்.
ம்.
உன் கண்கள் மூடிய கைகள் பிடிக்கிறேன், சேரவே காதல் சிந்துதே. ஆசை தீர்த்திட இம்சை பொறுத்திட என்னை மீறி இங்கு யாரோ இல்லையே.
கண்ணை திறந்து பாரு.
அம்மா ஒரு நிமிஷம் இருமா. நான் கேட்குறது புரியுதா இல்லையா உனக்கு? நிக்கில ரோஹித்து சண்டை போட்ட கதையை பற்றி கேட்டா நீயும் ரித்திக்கும் கட்டி பிடிச்ச கதையெல்லாம் சொல்லிட்டு உட்காந்துருக்க.
இல்லை சார், அப்போ நாங்கள் பேசிகிட்டு இருக்கும்போது தான் எனக்கு ஒரு ஃபோன் கால் வந்துச்சு. ஹலோ,
டேய் அவனை புடி, இழு இழு, அவனை புடிச்சு இழு. நிக்கில் வா. நிக்கில் சொன்னா கேளு. நிக்கில் விடு, நிக்கில் விடுடா, விடு. ஏய், நான் சொன்னா கேளு நிக்கில், வா நிக்கில், வா நம்ம போலாம்.
இன்னைக்கு காலையில் நிறைய இடத்துல தேடணும், ஆனால் அவனை காணும்.
சரி நீங்கள் போகலாம்.
ம் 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 வேற எதுவும் இல்லையா சார்?
ஆ
இல்லை, வேற எதுவும் இல்லையான்னு கேட்டேன்.
சொன்ன வரைக்கும் போதும், கிளம்பு.
ம் ம்.
ஐயோ நம்ம கம்ப்ளைண்ட் கொடுத்தான்ல, அவனை கூப்பிட்டியா?
சார். ஆமாம் சார். Okay sir.
Hello sir.
வாங்க ரோஹித், உட்காருங்க.
ம் சொல்லுங்கள் சார்.
நீங்கள் தான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்க. ஆனால் உங்களுக்கும் நிக்கிலுக்கும் தான் ஆகாது போலயே.
அப்படிலாம் இல்லை சார், சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அவ்வளோதான்.
நீங்கள் ஹைப்பர் டென்ஷன் ஆகிற ஆளா?
ரொம்பலாம் இல்லை சார்.
சரி சொல்லுங்கள், நிக்கில் காணாமல் போனதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
Did you think that I would never even find out? Oh, you thought you can swap me on the timeline. Never gonna trust a word out of your mouth. All a lie, all a lie, it's all a lie. Did you think that I would never even find out? Oh, you thought you can swap me on the timeline. Never gonna trust a word out of your mouth. All a lie, all a lie, it's all a lie. I was running blind and wild in love of a trance. Damn, I gotta rush out of it now. Can booze or pills help me forget all that we had? Tell me how. Did you think that I would never even find out?
நான் ஜாகிங் போயிட்டு வந்து நியூஸ் பேப்பர் படிக்கும்போது தான் ஒரு சீரியல் கில்லர் ஊட்டியில் கொலை பண்ணிட்டு இருக்கான்றது எனக்கு தெரிஞ்சுது. ஏன் நான் பார்த்த அந்த ஆள் இந்த சீரியல் கில்லராக இருக்கக்கூடாதுன்னு எனக்கு தோணுச்சு.
நீங்கள் அந்த சீரியல் கில்லரை பார்த்தீங்களா?
அவன் தான் அந்த சீரியல் கில்லராக எனக்கு கன்ஃபார்மாக சொல்ல தெரியல சார். ஆனால் பார்க்க ஒரு மாதிரி வீ வியர்டாக இருந்தான் சார்.
அதுக்கப்புறம் வேற எங்கேயாச்சும் அவனை பார்த்தீங்களா?
ஆமாம், காலேஜ் முடிச்சு என்ன பண்ணலான் இருக்க?
மாடலிங் பண்ணலான் தான் இருக்கேன். நீ என்ன பண்ணலான் இருக்க?
நானா ஏதாவது டேரக்டர்கிட்ட அசிஸ்டண்ட்டாக சேரணும், பார்ப்போம்.
எதுனா டைரெக்டாக மைண்டில் வச்சிருக்கியா?
எனக்கு பிடிச்ச டேரக்டர்கிட்ட தான் நான் வேலை செய்யணும்னு வையேன், என்னால் கடைசி வரைக்கும் அசிஸ்டன்ட் டேரக்டராகவே ஆக முடியாது.
அதுவும் கரெக்ட் தான்.
ஆமாம், நீ இந்த மாடலிங் போர்ட்ஃபோலியோலாம் எடுத்துட்டியா?
எங்கே ஒரு நல்ல ஃபோட்டோகிராஃபர் தேடி இருக்க, கிடைக்கவே மாட்றாங்க.
ஏன், நம்ம நிக்கில் இருக்கானே, அவன்கிட்ட சொன்னால் எடுத்து தர போகிறான்.
நிக்கிலா?
ஆமாம், அவனுக்கு என்ன நல்லா தானே எடுப்பான்.
நல்லா தான் எடுப்பான். ஆனால் அவனும் அவன் ஆட்டிடியூடும் எப்போ பார்த்தாலும் குடிச்சிக்கிட்டு யூஸ் பண்ணிக்கிட்டு எனக்கு சுத்தமாக பிடிக்காது.
உனக்கு புரியுது, ஆனால் அவளுக்கு புரிய மாட்டேங்குது.
யாருக்கு புரிய மாட்டேங்குது?
அவ தான் ரித்திகா.
அவளுக்கு பிடிச்சிருக்கு, அவள் லவ் பண்ணுறா, எனக்கு பிடிக்கல, நான் பேசுறது இல்லை, அவ்வளோதான்.
பார்த்து வா. சரி, நீ எதுக்கு என்ன தனியாக பார்க்க வர சொன்ன?
ரொம்ப பர்சனலாக ஒரு விஷயம் சொல்லணும், அதுக்கு தான்.
பர்சனலா?
ஆமாம்,
என்ன பர்சனலு?
அதான் எப்படி சொல்கிறதுன்னு தெரியல.
என்னை லவ் பண்ணுறியா?
எப்படி கரெக்டாக கண்டுபிடிச்ச?
அதான் நீ கொடுக்குற ரியாக்ஷன்லேயே தெரியுது. நான் சொல்ல போகிறத தப்பாக எடுத்துக்காத. என்னால் உன்னை லவ் பண்ண முடியாது.
ஏன்?
சொன்ன புரிஞ்சுக்க ஸ்ரேயா.
அதான் ஏன்?
ஏன்னா நான் ரித்திகா லவ் பண்ணுறேன்.
ரித்திகாவையா?
ஆமாம். டே, இவன் தான், இவனே தான், இவனை தான் மூணு நாளைக்கு முன்னாடி நான் ஜாகிங் போகும்போது பார்த்தேன்.
ஜாகிங் போகிறப்ப ஆயிரம் பேரை பார்ப்போம், அதுக்கு என்ன பண்ணுறது? வா.
ஏ இரு, தனியாக போவாத.
அதான் வேணாம் சொல்லிட்டல, தனியாக போனால் என்ன போகலனா என்ன?
நீங்கள் அந்த ஆளை ரெண்டு வாட்டி பார்த்துருக்கீங்க இல்லையா?
ஆமாம் சார்.
அவன் பார்க்க எப்படி இருந்தான், என்ன மாதிரி ட்ரெஸ் போட்டிருந்தான், அதெல்லாம் கொஞ்சம் டீட்டெயில்டாக சொல்ல முடியுமா?
அவன் முகத்தை சரியாக பார்க்க முடியல சார். ஏதோ வியர்டாக ஒரு மாஸ்க் போட்டுட்டு இருந்தான்.
ம்.
ஆ, கையில் கேமரா வச்சுருந்தான். நான் பார்த்த ரெண்டு வாட்டியும் பிளாக் ட்ரெஸ் தான் போட்டிருந்தான். ஆ, டேட்டு, கையில் ஒரு டேட்டு சார். அது பாம்பு வளைஞ்ச மாதிரி இருந்துச்சு.
நீங்கள் ரித்திகாவுக்கு ப்ரப்போஸ் பண்ணீங்களா?
ஆ, பண்ணேன் சார்.
ப்ரப்போஸ் பண்ண விஷயத்த உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யார்கிட்ட ஷேர் பண்ணீங்களா?
சொல்லலை சார்.
முந்தா நாள் நைட்டு நீங்களும் நிக்கிலும் குடிச்சிட்டு சண்டை போட்டதாக சொன்னாங்க. அது எதனாலன்னு கொஞ்சம் சொல்ல முடியுமா?
என்னடா இப்போல்லாம் நீயும் ரித்திகாவும் பேசிக்கிட்டே இல்லையா? ஒன்றா பார்க்க முடியுதுல்ல?
ரெண்டு பேருக்குள்ள சின்ன பிரச்சனை, அதான் பேசிக்கிறது இல்லை.
ஏய், என்னடா பேசுகிற? லவ்வர்ஸ்னால் பிரச்சனை இருக்க தான் செய்யும், அதுக்குன்னு பேசாமல் இருப்பியா?
யாருக்கிட்ட இருந்து பிரச்சனை ஸ்டார்ட் ஆச்சு?
என்கிட்ட தான்.
நான் நினச்சேன் உங்ககிட்ட இருந்தால் பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிருக்குன்னு.
ஏய், மச்சானை பற்றி உனக்கு என்னடா தெரியும்?
டேய்,
எனக்கும் ஆதித்யாவுக்கு தான் அவனை பற்றி முழுசாக தெரியும்.
அப்படி என்ன எங்களுக்கு தெரியாத உனக்கு தெரிஞ்சிருச்சு?
இவன் இவன் அப்பா அம்மாவுக்கு டைவர்ஸ் ஆனதை வச்சு தலைவன் லிவிங்கில் இருக்கலான்னு சொல்லியிருப்பான். அவ கோச்சிட்டு போயிருப்பா. இந்த மச்சா, நான் சொல்கிறது கரெக்டா?
ஏய், இந்த பிரச்சனைக்கும் உனக்கும் சம்மந்தமே இல்லை. தேவையில்லாம உள்ள வராத, மூடிட்டுரு.
அவங்க அம்மா அவங்க அப்பா ஏமாத்திட்டு போயிட்டதால எல்லா பொண்ணுங்களும் அப்படி இருப்பாங்கன்னு நினைக்கிறியா?
ஏய், மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், நீ இதுக்குள்ளே வராத. அப்புறம் நம்மளுக்குள்ளே தான் பிரச்சனையாகும்.
ரித்திகா நோத்தனம் ஓடி போயிடும்னு ஒரு பயம்.
ஏய் சும்மா
ஏதோ ஏதோ பேசிகிட்டு இருக்க.
அடி, என்னடா பேசுற மாதிரி?
வாயை மூட்டு இருக்க மாட்டியா நீ?
என்னடா பேசுறான் அவன்?
ஏய் மச்சான் போலாம் வாடா. டேய்
போடா டேய்.
யாழை பத்தி தப்பாடா பேசுற நீ?
சொல்றத கேளுடா.
உனக்கு இருக்குடா.
அழகறான் வேலையே இல்லை.
ஓவர் ஆயிடுச்சு, வா. போடா டேய். டேய் கூட்டு போங்கடா அவனை.
அன்னைக்கு நைட்டு தான் நிக்கிலுக்கும் உங்களுக்கும் வாக்குவாதம் நடந்திருக்கு. அடுத்த நாள் காலையிலே ரித்திகாவுக்கு ப்ரப்போஸ் பண்ணியிருக்கீங்க. இது பிரச்சனையை ஜாஸ்தியாக்கணும் உங்களுக்கு கொஞ்சம் கூட தோணலையா?
சார், ரித்திகாக்கும் நிக்கிலுக்கும் ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துச்சு. இந்த டைம் ரித்திகா அப்ரோச் பண்ணால் கரெக்டாக இருக்கும்னு தோணுச்சு, அதான்.
நேற்று காலைல ரெசார்ட் பேக் சைடில் உங்களுக்கும் நிக்கிலுக்கும் சண்டை நடந்ததாக சொன்னாங்க.
ஆமாம் சார்.
அது நீங்கள் ரித்திகாவுக்கு ப்ரப்போஸ் பண்ணதுனால தான் நடந்துச்சா?
ஆமாம் சார், நான் பாட்டுக்கு அங்கே சும்மா நடந்து போயிட்டு தான் இருந்தேன். அவனை வந்து என்னை அடிக்க ஆரம்பிச்சிட்டான்.
அதுக்கப்புறம் என்னாச்சு?
அப்புறம் நேற்று நைட்டு எல்லோரும் குடித்தோம். நான் அங்கேயே வெளியே படுத்துக்கிட்டேன். இன்னைக்கு காலைல தான் சார் அவனை காணோம். அப்போ தான் எனக்கு அந்த சீரியல் கில்லரோட ஞாபகம் வந்துச்சு. இதுக்கும் மேலே லேட் பண்ணால் நல்லா இருக்கான்னு தான் சார் நானே உங்களுக்கு கால் பண்ணேன்.
காணாமல் போனதுக்கப்புறம் அவர் ஃபோனுக்கு ட்ரை பண்ணீங்களா?
ட்ரை பண்ணோம் சார், ஆனால் ஃபோன் ரெசார்ட்டில் தான் இருந்துச்சு.
ம்,
எத்தனை மணிக்கு?
நீங்கள் போகலாம்.
ம், thank you sir.
Sir, ஸ்டேஷன்லேருந்து மெசேஜ் வந்துச்சு சார். நீங்கள் சொன்ன எல்லா இடத்துலையும் தேடி பார்த்தாச்சு, நிக்கில் கிடைக்கலையாம். அதான் அடுத்து என்ன பண்ணலாம் சார்?
அடுத்த ஆளை கூப்பிடியா?
Okay sir.